அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நாட்கள் இயற்கையாகவே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கும். அந்த நாளை யார் ஒருத்தங்க சரியாக பயன்படுத்திக்கிட்டாலும் அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் மேஜிக் போட்ட மாதிரி மறையும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு நாளாக தான் நாளைய நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. நாளைக்கு செப்டம்பர் மாதத்தின் 17ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. இந்த புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நமக்கு புரட்டாசி மாதத்தின் முதல் தேதியானது இருக்குது. பெருமாளுக்கு உரிய ஒரு மாதம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்த புரட்டாசி மாதத்தையும் மார்கழி மாதத்தையும் வந்து சொல்லுவோம், சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்திருக்கிறது இந்த புரட்டாசி மாதம். அதுலேயும் முதல் தேதி அப்படிங்கிறது எப்போதுமே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். அது தமிழ் மாதம் வந்தாலும் சரி, ஆங்கில மாதம் வந்தாலும் சரி, அந்த முதல் தேதியில் நம்ம ஒரு சில நல்ல விஷயங்கள் செய்கிறோம் அப்படிங்கும்போது அது அந்த மாதம் முழுக்க வந்து நமக்கு தொடரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இது மகாலயபட்சமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு அதிகப்படியான பலன் வந்து கிடைக்கும். அடுத்ததாக இந்த நாளில் நமக்கு ஏகாதசி திதியும் வந்து இருக்குது. நாள் முழுவதுமே ஏகாதசி திதி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இப்படி புதன்கிழமை ஏகாதசி திதி, அது கூட இந்த புரட்டாசி 1 இதெல்லாம் சேர்ந்து இந்த நாளையே அற்புதமாக மாற்றி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த சக்தி வாய்ந்த நாளில் செய்ய வேண்டிய 3 விதமான பரிகாரங்கள் குறித்து நம்ம சேனலில் வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. ஒன்று பார்த்திங்கன்னா, இந்த நாளில் அவசியம் வீட்டில் வாங்கி வைக்க வேண்டிய 5 முக்கியமான பொருட்கள் குறித்தும் அதில் சேர்த்து வைக்க வேண்டிய பொருட்கள் குறித்தும் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதை செய்வதன் மூலமாக இவ்வளோ பணம் நம்மக்கிட்ட எப்படி சேர்ந்ததுன்னு ஆச்சரியப்படும் அளவுக்கு வந்து பணம் சேரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக நிலைவாசலில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் குறித்து ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அதை செய்வதன் மூலமாக உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து கோடி கோடியாக பணம் குவியும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக காலையில் வெறும் வயிற்றில் சொல்லியிருந்தேன். அதை சொல்வதன் மூலமாக இதுதான் கிடைக்கும் அதுதான் கிடைக்கும் அப்படின்ட்டுலாம் இல்லை, என்ன கேட்டாலும் கிடைக்கும், எவ்வளவு பணம் கேட்டாலும் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்தது தான் சொல்லியிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த 3 வீடியோக்களும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். எப்போதுமே நம்மளுடைய சேனலில் சில விசேஷமான நாட்கள் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் சொல்கிறது வழக்கம். அதன்படி பார்க்கும்போது இந்த ஏகாதசி தமிழ் மாதத்தின் முதல் நாள், அதுவும் புரட்டாசி மாதத்தின் முதல் நாள், இதெல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால இப்போ நம்ம ஒரு பணவசிய குளியல் முறை வந்து பயன்படுத்த போகிறோம். இதை யார் எடுத்துக்கிட்டாலும் நிச்சயமாக அவங்களுக்கு மாதம் முழுக்க பணவரவுக்கு எந்த ஒரு குறைபாடும் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். இதில் எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் சம்மந்தப்பட்ட முறை குறித்து நான் சொல்ல போகிறது கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இந்த குளியல் முறையை எடுத்துக்கலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக எடுத்துக்கலாம். இன்றைக்கி நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் நாளைய நாளில் நீங்கள் தாராளமாக இந்த குளியலை வந்து எடுத்துக்கலாம். மேலும் வேறு எங்கேயாவது தங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் அங்கேருந்தும் நீங்கள் இந்த குளியல் முறையை வந்து எடுத்துக்கலாம். நாளைய நாளில் நீங்கள் எப்போ இந்த வீடியோ பார்த்தாலும் சரி, நாளை இரவுக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் இது போல் குளியல் முறையை வந்து எடுத்துக்கலாம். அப்படி குளிக்கவே முடியாத சூழ்நிலை ஏற்பட்டாலும் இது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை காலையாவது கழுவிக்கிறது சிறப்பு. இப்போ இந்த பதிவில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்தும் பார்ப்போம், கையில் வர வேண்டிய ஒரு முக்கியமான சிம்பல் குறித்தும் பார்ப்போம். அதனால் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, இப்போ குளிக்கக்கூடிய தண்ணீர் சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ ஒரு பக்கெட் அளவுக்கு நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. இதில் நம்ம ஒரே ஒரு முக்கியமான பொருள் மட்டும்தான் சேர்த்த போகிறோம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பணவசிய பொருள் அப்படின்னே சொல்லலாம். மேலும் பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் இது ஒரு சிறு துண்டு, அதை எடுத்து உங்கள் விரலாலேயே அப்படியே நசுக்கி இந்த தண்ணீரில் வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. அடுத்தது உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய அந்த பாயிண்டிங் ஃபிங்கர் இருக்குது இல்லையா, அந்த பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி தண்ணீரினுடைய மேற்பரப்பில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள், இது வந்து மகாலட்சுமி தாயாருக்கு உரிய சிம்பல். நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த சிம்பலினுடைய அற்புதம் வந்து தெரியும், சரிங்களா? புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த சிம்பலை நம்ம பயன்படுத்தும் போது அதிகப்படியான பணவரவு வந்து ஏற்படும். இப்போ இந்த சிம்பலை தண்ணீருக்குள்ளே நம்ம விரலை விட்டு அப்படியே வந்து வரைஞ்சிக்கிறோம். இப்போ இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கோ உடம்புக்கோ வந்து குளிச்சுக்கோங்க. தலைக்கு குளிக்காதவங்க தலையில் ஒரு 3 சொட்டு தெளிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். குழந்தைங்களுக்கு இந்த குளியல் முறை பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பயன்படுத்தலாம். அவங்களுக்கு இந்த சிம்பல் வரையணும்னு அவசியம் இல்லை. ஆனால் பச்சை கற்பூரம் கலந்த குளியல் முறை அவங்க எடுத்துக்கிறது நல்ல ஒரு புத்துணர்வை கொடுக்கும், நேர்மறை ஆற்றலை வந்து அதிகப்படுத்தி தரும், குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு படிப்பு திறனை வந்து மேம்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் வீட்டில் குழந்தைங்க இருந்தாலும் நீங்கள் அவங்களுக்கு இது மாதிரி பச்சை கற்பூர குளியல் வந்து எடுத்துக்க வைங்க, நல்லது தான், சரிங்களா? சரி, குளிச்சு முடிச்சாச்சு. அடுத்ததாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இது மகாலய பட்ச நாட்களாக இருக்குது இல்லையா, அதனால் நம்மளுடைய கையால் ஏதாவது ஒரு சிறு பொருளையாவது நம்ம காகத்திற்கோ பசுமாட்டிற்கோ எறும்புக்கோ வந்துட்டு தானம் கொடுக்கறது சிறப்பு. அதுவும் இது மாதத்தின் முதல் நாளாக இருக்கிறதுனால ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. அது வந்து சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற அரிசியாக இருந்தாலும் சரி, இட்லி அரிசியோ ரேஷன் அரிசியோ பச்சை அரிசியோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. வலது கையால் எடுத்துகிட்டு முதல்ல உங்களுடைய முன்னோர்களை நினச்சிக்கோங்க. அவங்க பெயர்கள் ஞாபகம் இருந்ததுன்னா அவங்க பெயர்களை கூட நீங்கள் வந்து சொல்லலாம். அடுத்தது பெருமாளை மனதார நினச்சிக்கிட்டு வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடு இருந்தால் பசுமாட்டுக்கு உங்கள் கையால் இந்த அரிசியை கொடுங்க. இல்லைன்னா காகம் குருவி இதெல்லாம் இருக்கிற இடத்துல நீங்கள் அப்படியே வந்து போட்டு விடுங்க. இல்லைன்னா ஏதாவது மரத்துக்கடியில் நீங்கள் மண் இருந்துச்சுன்னா அங்கே வந்துட்டு நீங்கள் போட்டு விட்டுருங்க. அவசியமாக நாளைக்கு இப்படி கைப்பிடி அரிசியை நீங்கள் வந்துட்டு தானமாக கொடுங்க. இப்படி குளித்து முடிச்சுட்டு தானம் கொடுக்கறது இன்னும் சிறப்பு. மேலும் நாளை காலையில் வெறும் வயிற்றில் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் குறித்து சொல்லியிருப்பேன் இல்லையா, அதை கூட நீங்கள் இப்போ குளித்து முடித்த உடனேயுமே சொல்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ இதெல்லாம் பண்ணியாச்சு இல்லையா? அடுத்து கையில் எழுத வேண்டியதுன்னு ஒன்று சொல்லியிருந்தேன் பாருங்கள். இப்போ கையில் நம்ம ரெண்டு விதமான சிம்பிள்ஸ் வந்து பயன்படுத்த போகிறோம். ரெண்டுமே அற்புதமான பணவரவை வந்து கொடுக்கும். இப்போது கணவரும் சம்பாதிக்கிறாரு, நீங்களும் சம்பாதிக்கிறீங்கும் போது ரெண்டு பேருமே உங்கள் கையில் வந்து வரைஞ்சிக்கலாம். கணவர் சம்பாதிக்கிறாரு, நான் வீட்டில் தான் இருக்கேன், நான் வரைஞ்சிக்கலாமான்னு கேட்டாலும் தாராளமாக வரைஞ்சிக்கோங்க. கணவருக்கு வரதெல்லாம் நமக்கும் தானே வரும், அதனால் நம்மளும் வந்து வரைஞ்சிக்கலாம். சரிங்களா? இதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா சிவப்பு நிறத்தில் அல்லது பச்சை நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த ரெண்டு கலரில் ஏதாவது ஒரு கலர் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரமானது எனக்கு நிச்சயமாக வந்து பண வரவு கொடுக்கும், என் பண கஷ்டத்தை போக்கும், இந்த பிரபஞ்சத்தை நான் நம்புகிறேன் அப்படிங்கிற நம்பிக்கையை முதல்ல உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுங்க. ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடதுகையினுடைய மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, இங்கே வந்துட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இது நமக்கு முடிவில்லாத பண வரவை கொடுக்கும். மேலும் மாதத்தின் முதல் தேதி அன்னைக்கு நம்ம இந்த சிம்பிள் பயன்படுத்துறது சிறப்பு. மேலும் தேதி பார்த்திங்கன்னா 17ன்னு இருக்குது இல்லையா, என்னுடைய கூட்டுத்தொகை 1 + 7ங்கும் போது நமக்கு 8ன்னு கிடைக்குது. 8ஓட ரிலேட்டடானது தான் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள். அதனால தான் நம்ம இதை இந்த இடத்துல வந்து வரைஞ்சிக்கிறோம். அடுத்தது கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதி இருக்குது பாருங்கள். இதில் மகாலட்சுமி தாயாரினுடைய சிம்பிள் நம்ம தண்ணீரில் வரைஞ்சோம் இல்லையா, அந்த சிம்பிளை இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு சிம்பிளையும் நீங்கள் பார்த்த மாதிரியே மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். 4 திசைகள்லேருந்தும் என்னை தேடி பணம் வருகின்றது, என்னிடம் தேவைக்கும் அதிகமாகவே பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, அளவில்லாமல் என் வீட்டில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, இந்த மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள். அப்படியே உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கிற மாதிரி நீங்கள் இமேஜினும் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ தாராளமாக போய் பாருங்கள். இந்த நாள் முழுக்க கூட இந்த சிம்பல் அழிஞ்சிச்சு அப்படிங்கும்போது நடுவில் எப்பெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் வரைஞ்சிக்கிறது சிறப்பு. கணவர் விருப்பப்பட்டார்னா அவருடைய கையிலையும் நீங்கள் இதை வரைஞ்சி விடுறது சிறப்பு. அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.